உன் குடும்பத்துல நடக்கிற விசேஷத்துக்குலாம் நான் வர ஐடியாவே கிடையாது.
ஏய், உன் குடும்பம் என் குடும்பம் பிரிச்சு பேசுற பத்தியா ரவி?
சில நேரத்துல நான் வந்தேன்னு வச்சுக்கோ, இந்த புதுப்பட்ட தனுஷ் படத்துல வர மாதிரி திடீர்னு மாப்பிள்ளை கழுத்துல இருந்து தாலியை பிடிங்க நான் உன் தங்கச்சி கழுத்துல கட்டினாலும் கட்டிடுவேன்.
டேய், இந்த மாதிரி எதனா பிளான்ல இருந்தா ஒழுங்கா சொல்லிடு.
ஏன்னா நான் கொலை வெறியில இருக்கேன்.
தெரியுது.
திடீர்னு அந்த மாப்பிள்ளைய வந்து ஒரு பெரிய பக்கத்துல இருக்கிற அந்த கல்லு தூக்கி தலையில போட்டு உடைச்சு போட்டு அந்த தாலியை பிடிங்க உன் தங்கச்சி கழுத்துல கட்டிட்டேன்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அப்புறம் உன் வாழ்க்கையை நினைச்சுப்பாரு.
அபசகுணமா பேசாத, பெரிய ஆம்பளைய லட்சணமா நடந்துக்கோ.
ஏன் இப்ப நான் பேசுனது அபசகுரமாயா?
ஆமா,
மங்களகரமான விஷயம் அது.
எது நீ எனக்கு பண்ணனா அது மங்களகரமான விஷயம். இதே என் தங்கச்சிக்கு நீ பண்ணனா அது என்ன விஷயம்?
ம் ஓயாம உன் கழுத்துல கட்டிட்டு இருக்க முடியாது தாலியெல்லாம். ஒரு ரெண்டாம் கிராம் நீங்க சொல்றியா உன்ன?
நான் என்ன பேச வந்தது நான் மறந்துட்டேன் ரவி. உன்னால ஏன் இந்த மாதிரி ஏடாகூடமா பேசிட்டு இருக்க?
மறந்துட்ட பத்தியா, அதுக்கு தான் அப்படி பேசுனேன். சொல்லு.
எப்பவுமே நீ வந்து என்ன சொல்றேனே.
நான் என்ன சொல்றேன், வர்றேன் கல்யாணத்துக்கு வரேன், எனக்கு நல்ல ஒரு பட்டு வெட்டி சட்டை எடுத்து கொடுங்க சரியா? அது கட்டிக்கிட்டு அப்படி நிக்கிறேன் மூத்த மாப்பிள்ளைக்காக
என்ன மனுஷன்?
சரியா? இந்த கிராமம் வைக்கணும், 2 பவுன் போடணும், 3 பவுன் போடணும், சீரு செய்யணும், மோரு செய்யணும், அதெல்லாம் என்கிட்ட வரக்கூடாது.
ஹலோ, இந்த கும்மல்ல கோவிந்தா போடுறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
அப்ப அவங்கள ஒருத்தரை கூட வந்து பக்கத்துல நிக்க வச்சுக்க நீ.
உன்னை அப்படி வைக்கணும்னு நாங்க ஆசைப்படல. உன்னை கெத்தா திமிரா வைக்கணும்.
அப்போ ஒண்ணு பண்ண சொல்லு, இங்க வா, உங்க அப்பாவே ஒரு 2 கிராம் எத்தர சொல்லு என்கிட்ட.
என்ன
என்ன நான் அதை அப்படியே கொண்டு போய் வச்சிடுறேன், நான் வச்ச மாதிரி.
அசிங்கமா இல்ல? அசிங்கமா இல்ல உனக்கு?
ஏய், இன்னைக்கு நிறைய வீட்டை தானே நடந்துகிட்டு இருக்கு.
நிறைய வீட்டுல நடக்குதுன்னா நீ பண்ணுவியா அத?
ஆமா, மாப்பிள்ளைக்கெல்லாம் 10 பைசா இருக்காது.